ஓம் சாந்தி. ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளிய முக்கியமான கருத்துக்களை நம்ம பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, தந்தை ஞானம் நிறைந்தவராக இருக்கின்றார். அவரை அனைத்தையும் அறிந்தவர் என கூறுவது தலைகீழான ஒரு மகிமையாகும் அப்படின்றார் பாபா. பாபா வந்து அந்தர்யாமி, அவர் எல்லார் மனசில் இருக்கிறதும் அவருக்கு தெரியாதா என்னன்னு பக்தியில் சொல்கிறாங்க. பாபா வந்து இந்த உலகத்தினுடைய முதலிடை கடைப்பற்றிய ஞானம் நிறைந்தவராக இருக்கிறார். அவர் நான் உங்களுடைய உள்ளங்களெல்லாம் படிக்கிறது என்னுடைய வேலை கிடையாது, நான் உங்களை வந்து பதித்த பாவனர்னு என்னை கூப்பிட்டீங்க, பதித்த மாணவர்களை பாவனமாக்குவதான் என்னுடைய வேலை, மற்றபடி நான் என்னுடைய மனசையும் படிச்சுட்டு இருக்கிறது என்னுடைய வேலை இல்லை அப்படின்றாரு. உங்களை தூய்மையில்லாத நிலையிலிருந்து தூய்மையாக ஆக்கவே தந்தை வந்திருக்கின்றார். பாபா கேள்வி கேட்குறாங்க, தந்தையுடன் கூடவே அதிகமான மகிமை யாருக்கு மற்றும் எவ்வாறு ஏற்படுகின்றது? தந்தையின் கூடவே பாரதத்திற்கும் மிகவும் மகிமை இருக்கின்றது. பாரதமே அழியாத கண்டமாக சொர்க்கமாக ஆகின்றது. பாரதவாசிகளை செல்வந்தராக, சுகமாக மற்றும் தூய்மையாக தந்தை ஆக்கியிருந்தார். ரெண்டு, கீதைக்கும் அளவற்ற மகிமை இருக்கின்றது. பாபா கூடவே பாரதத்திற்கு மகிமை இருக்குது. ரெண்டாவது, கீதைக்கு அளவற்ற மகிமை இருக்குது. ஏன்னா அந்த கீதை தான் அனைத்து சாஸ்திரங்களுக்கும் முதன்மையானதாக சர்வசாஸ்திர சிரோன்மணின்னு கீதா பாடப்படுது. மூன்றாவது, நீங்கள் சைத்தன்யமான ஞானகங்கைகள், உங்களுக்கும் மகிமை இருக்குது. ஏன்னா நீங்கள் இப்போ அந்த ஞான கடலிலிருந்து நேரடியாக உருவான ஞான கங்கைகள் நதிகளாக இருக்கீங்க. அதனால் உங்களுக்கும் மகிமை இருக்கின்றார் பாபா. ஓம் சாந்தி. ஓம் சாந்தியின் அர்த்தத்தை புதிய மற்றும் பழைய குழந்தைகள் புரிந்துள்ளனர். நாம் அனைவரும் பரமாத்மாவின் குழந்தைகள் என்பதை நீங்கள் புரிந்துள்ளீர்கள். பரமாத்மா உயர்ந்திலும் உயர்ந்த மற்றும் அன்பிலும் அன்பான அனைவருக்கும் நாயகனாக இருக்கின்றார். குழந்தைகளுக்கு ஞானம் மற்றும் பக்தியின் ரகசியத்தை புரிய வைத்திருக்கின்றார். ஞானம் என்றால் பகல். சத்தியுகம் திரேதாவிற்கு பகல்னு சொல்லப்படுது. பக்தி என்றது இரவு. துவாபரயுகம், கலியுகம். இது பாரதத்திற்கான விஷயமாகும். முதன் முதலில் நீங்கள் பாரதவாசிகள் வருகின்றீர்கள். எண்பத்தி நான்கு பிறவி சக்கரமும் பாரதவாசிகளாகிய உங்களுடையது தான் என்றார் பாபா. பாரதம் தான் அழியாத கண்டமாகும். பாரத கண்டமே சொர்க்கமாக ஆகுது. வேற கண்டங்கள் எதுவும் சொர்க்கமாக ஆகிறது கிடையாது. புதிய உலகம் சத்தியுகம் பாரதத்தில் மட்டும்தான் உருவாகின்றது என குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கின்றது.
பாரதம் மட்டுமே சொர்க்கம் என அழைக்கப்படுகின்றது. பாரதவாசிகள் மட்டுமே எண்பத்தி நாலு பிறவிகள் எடுக்கின்றனர், நரகவாசியாக ஆகின்றனர். இவர்களே மீண்டும் சொர்க்கவாசியாக ஆகின்றனர். இந்த நேரம் அனைவரும் நரகவாசியாக இருந்தாலும் மற்ற அனைத்து கண்டங்களும் அழிந்தாலும் பாரதம் மட்டும் அழியாது. அதனால தான் பாரதத்தின் கண்டமை மகிமை வந்து அளவற்றதாக இருக்குது அப்படின்றார் பாபா. இந்த பாரதத்தில் தான் வந்து தந்தை வந்து உங்களுக்கு ராஜயோகத்தை கற்பிக்கின்றார். இதுதான் கீதையின் புருஷோத்தம சங்கம யுகமாகும். பாரதமே மீண்டும் புருஷோத்தம நிலை அடைய வேண்டும். இப்பொழுது அந்த ஆதி சனாதன தேவி தேவதா தர்மமும் இல்லை, ராஜ்யமும் அந்த யுகமும் இல்லை. முழு உலகத்தின் அனைத்து அதிகாரங்களும் நிறைந்தவர் என ஒரு பகவானை மட்டுமே கூற முடியும். இதை குழந்தைகள் அறிந்துள்ளீர்கள். பாரதவாசிகள் மிகவும் தவறாக அவரை அந்தர்யாமி என கூறுகின்றனர். அந்தர்யாமினா அனைவருடைய உள்மனதை அறிந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. பாபா சொல்கிறார், நான் யாருடைய உள்மனதையும் அறிந்து கொள்றதெல்லாம் கிடையாது. தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்குவது என்னுடைய வேலையாகும். சிவபாபா நீங்கள் அந்தர்யாமி என நிறைய பேர் கூறுகின்றனர். நான் அவ்வாறு இல்லை. நான் யாருடைய உள்ளத்தையும் தெரிந்து கொள்வதில்லை என பாபா கூறுகின்றார். நான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்குவதற்காகவே வந்திருக்கின்றேன். தூய்மையற்ற உலகில்தான் என்னை அழைத்தீர்கள். மேலும் நான் ஒரு முறை மட்டுமே வந்து பழைய உலகை புதியதாக ஆக்குகின்றேன். இந்த உலகம் புதியதிலிருந்து பழையதாக, பழைய நிலையிலிருந்து புதியதாக எப்பொழுது ஆகின்றது என மனிதர்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு பொருளுமே புதிய நிலையிலிருந்து பழைய நிலைக்கு, அதாவது சதோவிலிருந்து ரஜோ தமோ நிலைக்கு அவசியம் வந்து சேரும். மனிதருடைய நிலையும் கூட அவ்வாறு ஏற்படுகின்றது. அதாவது சதோ ரஜோ தமோ நிலையை கடந்து வர வேண்டியதாக இருக்குது அப்படின்றார் பாபா. குழந்தை பருவம் சதோ பிரதானமாக இருக்குது. பிறகு வாலிப பருவம், வயோதிக பருவம் ஏற்படுகின்றது. அதாவது ரஜோ தமோ நிலைக்கு வராங்க. வயோதிக சரீரமான பிறகு அதை விட்டு விட்டு மீண்டும் குழந்தையாக ஆகின்றனர். பாரதம் புதிய உலகமாக மிகவும் உயர்வானதாக இருந்தது என குழந்தைகள் புரிந்துள்ளனர். பாரதத்தின் மகிமை அளவற்றது. இந்த அளவு சுகமாக செல்வந்தராக தூய்மையானதாக வேறு எந்த கண்டமும் இல்லை. பிறகு சதோ பிரதானமாக்குவதற்காக தந்தை வந்திருக்கின்றார். சதோ பிரதானமான உலகின் ஸ்தாபனை ஏற்படுகின்றது. திரிமூர்த்தி பிரம்மா விஷ்ணு சங்கரை படைத்தது யார்? உயர்ந்திலும் உயர்ந்த சிவபாபா. திருமூர்த்தி பிரம்மா என கூறினாலும் அர்த்தத்தை புரியாமல் இருக்கின்றனர். உண்மையில் திருமூர்த்தி சிவன் என்றுதான் கூற வேண்டும். திருமூர்த்தி பிரம்மா அல்ல, தேவ தேவ மகாதேவன் என்று பாடப்படுகின்றது. சங்கர மிக உயர்வாக வைத்துள்ளனர். ஆக திருமூர்த்தி சங்கர் என கூற வேண்டும் அல்லவா? பிறகு ஏன் திருமூர்த்தி பிரம்மான்னு சொ சொல்லணும்? சிவபாபா படைப்பவராக இருக்கின்றார். பரம்பிதா பரமாத்மா பிரம்மா மூலம் பிராமணர்களை படைப்பதாக கூறப்படுகின்றது. பக்தி மார்க்கத்தில் ஞானக்கடல் தந்தையை அனைத்தும் அறிந்தவர் என்று கூறப்படுகின்றது.
ஆக இந்த மகிமையில் அர்த்தம் இல்லை. அதாவது அனைத்தும் அறிந்தவர் அப்படின்னு அந்தர்யாமி, அந்த மகிமையில் அர்த்தம் இல்லைன்றார் பாபா. தந்தை மூலமாக நமக்கு ஆஸ்தி கிடைக்கின்றது. அவரே பிராமணர்களாகிய நமக்கு கற்பிக்கின்றார். ஏனென்றால் அவர் தந்தையாக மிக மேலான ஆசிரியராகவும் இருந்து உலகின் வரலாறு பூகோளத்தின் சுழற்சி எவ்வாறு சுழல்கிறது என்பதையும் புரிய வைக்கின்றார். அவரே ஞானம் நிறைந்தவராக இருக்கின்றார் என குழந்தைகள் புரிந்துள்ளனர். மற்றபடி அவர் அனைத்தும், அதாவது அனைவர் உள்ளத்தையும் அறிந்தவர் அல்ல. இது தவறு அப்படின்றார் பாபா. நான் வந்து தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்குகின்றேன். இருபத்தோரு பிறவிகளுக்காக ராஜ்ய பாக்கியத்தை தருகின்றேன். பக்தி மார்க்கத்தில் அல்பகால சுகம் இருக்கின்றது. இதனை சந்நியாசி அடயோகிகள் புரிந்து கொள்ளவில்லை. பிரம்மத்தை நினைவு செய்கின்றனர். பிரம்மத்தை பகவான் என்று கூற முடியாது. ஒரே ஒரு நிராகாரமான சிவன்தான் பகவான். அவரே அனைத்து ஆத்மாக்களின் தந்தையாக இருக்கின்றார். ஆத்மாலாகிய நமது இருப்பிடம் பிரம்மாண்டம், இனிமையான வீடு. அங்கிருந்து நாம் ஆத்மாக்கள் இங்கு நடிப்பதற்காக வந்துள்ளோம். நான் ஒரு சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரத்தை எடுக்கின்றேன் என ஆத்மா கூறுகின்றது. எண்பத்தி நாலு பிறவிகளும் பாரதவாசிகளுக்கு உரியதாகும். யார் அதிக பக்தி செய்தார்களோ அவர்களே அதிகமாக ஞானத்தையும் எடுப்பார்கள் அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாரு, நீங்கள் குடும்ப சூழ்நிலை இருங்க, ஆனால் ஸ்ரீமத் படி நடந்து செல்லுங்கள் என்றார். நீங்கள் அனைவரும் ஆத்மாக்கள், நாயகனாகிய பரமாத்மாவிற்கு அன்பானவர்கள். பக்தி மார்க்கத்திலிருந்து நீங்கள் நினைவு செய்துட்டு வந்தீங்க. ஆத்மா தந்தையை நினைவு செய்கின்றது. இதுதான் துக்கமான உலகம். நாம் ஆத்மாக்கள் சாந்திதாமத்தை சேர்ந்தவர்கள். பிறகு சுகதாமத்திற்கு வந்து சேர்ந்தோம். எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்தோம். நாம் அதுவாகவே ஆகின்றோம் என்பதன் பொருள் புரிய வைக்கப்பட்டுள்ளது. தத்தத்துவம். ஆத்மாவே பரமாத்மா, பரமாத்மாவே ஆத்மா என கூறுகின்றனர். ஆனால் நாமே தேவதாவாக, சத்திரியராக, வைசியராக, சூத்திரராக ஆகின்றோம் என தந்தை புரிய வைத்துள்ளார். இப்பொழுது நாம் தேவதை ஆவதற்காக பிராமணராக ஆகியுள்ளோம். இதுவே இந்த தத்தத்துவம் என்பதனுடைய சரியான அர்த்தம் இதுதான். அதாவது ஆத்மா பரமாத்மா சொல்கிறது தப்பு. ஆத்மா தான் நம்ம வந்து பிராமணர், தேவதை, சத்திரியர், வைசியர், சூத்திரராக ஆகிறோம். இதுதான் இந்த தத்துவத்தினுடைய சரியான அர்த்தம்ன்றார் பாபா. சத்தியுகத்தில் ஒரே ஒரு தேவி தேவதா தர்மம், வேறுபாடு இல்லாத தர்மம் இருந்தது. பிற்காலத்தில் மற்ற தர்மங்கள் வந்த பிறகு வேறுபாடு ஏற்பட்டு துவாபர யுகத்திலிருந்து அசுர ராவண ராஜ்யம் ஆரம்பமானது. சத்தியுகத்தில் ராவண ராஜ்யம் இல்லை. எனவே அங்கு ஐந்து விகாரங்கள் இருக்க முடியாது. அது முற்றிலும் நிர்விகாரி உலகம்.
பாபா சொல்கிறாரு, ஒவ்வொரு வருஷமும் இந்த ராவணன் வந்து எரிக்கிறாங்க, ஆனால் இந்த ராவணன் யார் என்ற வந்து தெரியல. இந்த ராவணன் தான் பாரத்தினுடைய மிக மிக பெரிய எதிரி என குழந்தைகள் புரிந்துள்ளார்கள். இந்த ஞானம் ஞானக்கடல் தந்தையிடமிருந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைக்கின்றது. இந்த தந்தையே ஞானக்கடலாக ஆனந்த கடலாக இருக்கின்றார். ஞானக்கடலின் மூலமாக நீங்கள் மேகத்தை நிரப்பிக்கொண்டு மழையாக பொழிகின்றீர்கள். நீங்கள்தான் ஞான கங்கைகள். உங்களுக்குத்தான் மகிமை இருக்கின்றது. நான் உங்களை தூய்மையாக ஆக்குவதற்காக வந்திருக்கின்றேன். இந்த ஒரு பிறவி தூய்மையாகுங்கள். என்னை நினைவு செய்வதால் நீங்கள் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானம் ஆவீர்கள் என தந்தை கூறுகின்றார். நான் பதித்த பாவனராக இருக்கின்றேன். எவ்வளவு முடியுமோ நினைவு செய்வதை அதிகப்படுத்துங்கள். மற்றபடி வாயால் சிவபாபா என்று சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அன்பானவர்கள் தனது நாயகனை ஒருமுறை பார்த்ததுமே நினைவு செய்கின்றனர். பிறகு புத்தியில் அவருடைய நினைவுதான் இருக்கும். பக்தி மார்க்கத்தில் யார் எந்த தேவதையை நினைவு செய்கின்றனரோ, பூஜை செய்கின்றார்களோ அவருடைய காட்சி ஏற்படும். அதுவும் அல்ப காலத்திற்கு தான். பக்தி செய்து கீழே தான் இறங்கி வந்தனர். இப்பொழுது மரணம் எதிரிலேயே உள்ளது. ஐயோ என்ற சூழ்நிலைக்கு பிறகு வெற்றி முழக்கம் ஏற்படும். பாரதத்தில் தான் இரத்த ஆறு ஓடும். உள்நாட்டு போருக்கான சூழலும் தென்படுகின்றது. தமோ பிரதானமாகி விடுகின்றனர். இப்பொழுது நீங்கள் சதோ பிரதானம் ஆகின்றீர்கள். கல்பத்திற்கு முன்பாக தேவதைகளாக ஆனவர்களே மீண்டும் தந்தையிடம் வந்து பிராப்தி அடைவார்கள். குறைவான பக்தி செய்தவர்கள் ஞானத்தை குறைவாக எடுப்பார்கள். பிறகு பிரஜைகளாக ஆவதிலும் வரிசைப்படிதான் பதவி அடைவார்கள். நல்ல முயற்சியாளர்கள் ஸ்ரீமத் படி நடந்து நல்ல பதவி அடைவார்கள். நடைமுறை பழக்கங்களும் நன்றாக இருக்க வேண்டும். பிறகு இதுவே இருபத்தோரு பிரிவுகளுக்கு சேர்ந்து வரும். பாபா சொல்கிறாரு, இந்த ராவண ராஜ்யத்தில் எல்லோருமே வந்து ஒன்றுமே தெரியாதவங்களாக ஆகிட்டாங்க. எல்லையற்ற நடிகராக, அதாவது நாடகத்தின் நடிகராக இருந்தும் நாடகத்தின் மூன்று காலத்தை அறியாமல் இருக்கிறாங்க. நீங்கள் அனைவரும் நடிகர்கள் இல்லையா? நடிகர்கள்னாலே நம்ம இங்கே நடிப்பதற்காக வந்திருக்கோம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க. ஆனால் அவங்க நடித்து கொண்டே நாம் நடிகர்களாக இருக்கிறோன்றது தெரியாமல் இருக்கிறாங்க. ஆக நீங்கள் எவ்வளவு ஒன்றும் அறியாதவர்களாக ஆகிவிட்டீர்கள் என தந்தை கூறுவார் அல்லவா? இப்பொழுது நான் உங்களை புத்திசாலியாக வைரம் போன்று ஆக்குகின்றேன். பிறகு ராவணன் சோழிக்கு சமமாக ஆக்கிவிடுவார். நான் வந்துதான் அனைவரையும் சேர்த்து அழைத்து செல்கின்றேன் அப்படின்றார் பாபா. உங்களுடைய லட்சியம் குறிக்கோள் எதிரிலே இருக்குது. அவ்வாறு நீங்கள் தூய்மை அதன் மூலம் சொர்க்கவாசியாக ஆவீர்கள் அப்படின்றார் பாபா. அப்போ இவ்வளவு பிரம்மா குமார் குமாரிகள் இருக்காங்கன்னா கண்டிப்பாக பிரஜாபிதா பிரம்மாவும் இருப்பார் இல்லைங்களா? பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்க, படங்களில் வந்து பிராமணர்களை சிவனையும் மறைச்சிட்டாங்க. நீங்கள் பிராமணர்கள் இப்போது பாரதத்தை சொர்க்கமாக ஆக்குகின்றீர்கள் என்றார் பாபா. தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, உயர்ந்த பதவிக்காக ஸ்ரீமத் படி நடந்து நல்ல நடைமுறை பழக்கங்களை தாரணை செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, சத்தியமான அன்பானவராகி ஒரு நாயகனை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். எவ்வளவு அதிகமாக முடியுமோ அவ்வளவு நினைவிற்கான பயிற்சியை அதிகப்படுத்த வேண்டும். பாபா இன்னைக்கு வரதானம் கொடுக்குறாங்க. கருவி என்ற தன்மையின் நினைவின் மூலமாக மாயையின் வாயிலை மூடிவிடக்கூடிய டபுள் லைட் ஒளியாகவும் லேசாகவும் இருப்பீர்களாகின்றார் பாபா. யார் எப்பொழுதும் சுயம் தங்களை கருவி என்று நினைத்து நடக்கின்றார்களோ அவர்களுக்கு இயல்பாகவே டபுள் லைட் ஸ்திதியின் அனுபவம் ஏற்படும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு ஒருபோதும் நான் என்ற எண்ணம் வராது. அதுபோல் நம்மளை நிமித்தமானவர் அப்படின்னு சொன்ன சொன்னீங்கன்னா நீங்கள் லேட்டு லைட்டாக இருப்பீங்க. ஏன்னா செய்பவர் செய்விக்கின்றார் இல்லைங்களா? செய்பவரும் செய்விப்பருமானவர் செய்வித்து கொண்டிருக்கின்றார். நான் கருவியாக இருக்கின்றேன். இந்த நினைவினால தான் வெற்றி ஏற்படுகின்றது. ஒருவேளை நான் என்ற தன்மை வந்துட்டது அப்படின்னா மாயனுடைய கேட்டு திறந்துடுச்சு. நிமித்தம் என்று புரிந்திருக்கீங்கன்னா மாயனுடைய கேட்டு தானாகவே மூடி இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அதனால் நிமித்தம் என்று புரிந்து இருக்கும் பொழுது மாயையை வென்றவர்களாக ஆகிவிடுவீர்கள் மற்றும் டபுள் லைட் கூட ஆகிவிடுகிறீர்கள். டபுள் லைட், லைட்டுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒரு லைட்டுனா வெளிச்சம், ஒளி, இன்னொரு லைட்டுன்னா லேசான தன்மை. அப்போ நீங்கள் தன்னை நிமித்தம்னு புரிஞ்சிட்டிங்கன்னா டபுள் லைட் ஆகிடுவீங்க. அதாவது மனமும் லேசாகிடும், ஆத்மாவும் பிரகாசம் ஆகிடும். கூட வெற்றியினுடைய அவசியமும் கிட்ட கிடைச்சிடுது. இதே நினைவு நம்பர் ஒன் ஆவதற்கான ஆதாரமாகிவிடுகிறது. ட்ரஸ்டின்னு புரிஞ்சிட்டிங்கன்னா, நிமித்தம் கருவின்னு புரிஞ்சிட்டிங்கன்னா நம்பர் ஒன் ஆவதற்கான ஆதாரம் இதுதான் அப்படின்றார் பாபா. ஸ்லோகன்: திரிகால தரிசியாகி ஒவ்வொரு செயலையும் செய்தீர்கள் என்றால் வெற்றி சுலபமாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு கல்பம் கல்பமாக நாம் தான் அதை செஞ்சுருக்கோம். அப்போ போன கல்பத்தில் நம்ம இது ஒன்றும் புதுசு கிடையாது. கல்பம் கல்பமாக இதெல்லாம் நம்ம தாண்டி வந்திருக்கோம். அந்த ஒரு திரிகால தரிசனிலிருந்து ஒவ்வொரு செயலை செய்யுங்க அப்படின்றார் பாபா. மாதேஸ்வரிஜியின் மகா வாக்கியம். ஒன்று, மனித ஆத்மா தனது முழு வருமானத்தின் ஆதாரத்தில் எதிர்கால பிராப்தியை அனுபவிக்கின்றது. நாம் முந்தைய பிறவியில் செய்த நல்ல வருமானத்தில் தான் இப்பொழுது இந்த ஞானத்தை பலனாக அடைந்து கொண்டிருக்கின்றோம் என்று பலர் நினைக்கின்றனர். ஆனால் அவ்வாறு கிடையாது. முந்தைய பிறவிய நல்ல பலனை நாம் அறிவோம். கல்ப சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கின்றது. சதோ ரஜோ தமோ என்று மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஆனால் நாடகப்படி முயற்சியின் மூலம் பிராப்திக்கான இடைவெளி என்றது வைக்கப்பட்டிருக்கு. அதனால்தான் அங்கு சத்தியுகத்தில் இந்த ராஜா ராணியாக சில பேர் ஆகிறாங்க, சிலர் வேலைக்காரர்களாக, சிலர் பிரஜைக்கான பதவியும் அடைகிறாங்க.
எனவே இதுதான் முயற்சிக்கான வெற்றியாகும். அங்கு பிரிவினைகள் வெறுப்பு இருக்காது. அங்கு பிரஜைகளும் சுகமாக இருப்பாங்க. தாய் தந்தை தங்களது குழந்தைகளை கவனிப்பது போன்று அங்கு ராஜா ராணி பிரஜைகளை கவனிப்பாங்க அப்படின்றாங்க. அங்கு ஏழை செல்வந்தர் எல்லோருமே திருப்தியாக இருப்பாங்க. இந்த ஒரு பிறவியின் முயற்சியின் ஆதாரத்தில் இருபத்தோரு பிறவிகளுக்கு நீங்கள் சுகம் அனுபவிப்பீங்க. இதுதான் அழிவற்ற வருமானம். இந்த அழிவற்ற வருமானத்தின் மூலம், அழிவற்ற ஞானத்தின் மூலம் அழிவற்ற பதவியும் கிடைக்கிது. இப்போது நாம் சத்தியுக உலகத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த விளையாட்டு நடைமுறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மற்றபடி இங்கு எந்த மாயாஜால மந்திரத்திற்கான விஷயம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் புருஷார்த்தம் தான். ரெண்டாவது பாயிண்ட்டு, குரு வழி சாஸ்திரங்களின் வழியானது பரமாத்மாவினுடைய வழி அல்ல. நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஏன்னா பகவான் வாட்சின்னு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்கிறாருன்னு மனிதர்கள் எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் பாபா என்ன சொல்கிறாரு? அதெல்லாம் என்னுடைய வழி கிடையாது. பரமாத்மா கூறுகின்றார், குழந்தைகளே, குரு வழி சாஸ்திரங்களின் வழி எனது வழி முதலானவை கிடையாது. அவர்கள் எனது பெயரில் வழி கொடுக்குறாங்க. ஆனால் எனது வழியை நான் அறிவேன். என்னை சந்திப்பதற்கான வழியை நான் தான் வந்து சொல்கிறேன். இதுக்கு முன்பு என விலாசத்தை கூட யாருக்கும் தெரியல. கீதையில் பகவானின் மகா வாக்கியம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதை அந்த அதை உருவாக்கினது யார்? மனிதர்கள் தான் உருவாக்கியிருக்கிறாங்க. பகவான் சுயம் ஞானக்கடலாக இருக்கிறாரு. பகவான் கூறிய மகா வாக்கியங்களின் நினைவார்த்தமாக தான் இந்த கீதை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. பரமாத்மா சமஸ்கிருதத்தில் மகா வாக்கியங்களை கூறியிருக்கின்றார். அதனால் சமஸ்கிருதத்தை வந்து படிக்காமல் கற்றுக்காமல் பரமாத்மாவை சந்திக்க இயலாதுன்னு வித்வான்கள், பண்டிதர்கள், ஆச்சாரியர்கள் கூறுகின்றனர். இவர்கள் மேலும் தலைகீழான காரியங்கள்லாம் மாட்ட வைக்கிறாங்க. வேத சாஸ்திரங்களை படித்து படியேறிவிட்டால் பிறகு அதே போன்று கீழே விழவும் வேண்டியிருக்கும். அதாவது அதை மறந்து ஒரு பரமாத்மாவின் புத்தியின் மூலம் தொடர்பை இணைக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் பரமாத்மா தெளிவாக கூறுவது என்னவெனில், இந்த வேத சாஸ்திரங்களை படிப்பதனால என்ன அடைய முடியாது. இந்த துருவன், பிரகலாதன், மீரா போன்றவங்களாம் எந்த சாஸ்திரங்களை படிச்சிருந்தாங்க? இங்கே நீங்கள் என்னெல்லாம் படிச்சுட்டு வந்தீங்களோ பக்தி மதத்தில் அது எல்லாத்தையும் மறந்துடணும். அர்ஜுனனும் படித்தவர்களை மறக்க வேண்டியிருந்தது. பகவானின் தெளிவான மகா வாக்கியம் என்னவெனில், சுவாசத்திற்கு சுவாசம் என்னை நினைவு செய்யுங்கள். இதுக்கு நீங்கள் எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நினைக்கிறதுக்கு ஏதாவது படிக்கணுமா என்ன? இந்த ஞானம் இல்லாதவரை பக்தி நடைபெற்று கொண்டே இருக்கும். ஆனால் ஒன்ஸு ஞான தீபம் ஏற்பட்டாச்சு, ஏற்றப்பட்டு விட்டது அப்படின்னா இந்த இது போன்ற சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் நீங்கிடுது. ஏன்னா நீங்கள் பக்தி செஞ்சு செஞ்சு ஒரு வேளை சரீரம் விட்டு விட்டால் என்ன பதவி கிடைக்கும்? பிராப்தியே கிடைக்காது. கர்ம பந்தனத்தில் கணக்கு வழக்கு இருந்தும் முக்தி கிடைக்கவில்லை. பொய் பேசாமல் இருப்பது, திருடாமல் இருப்பது, மற்றவர்களுக்கு துக்கம் கொடுக்காமல் இருப்பது, இதுதான் நல்ல காரியம் என்று மனிதர்கள் நினைக்கின்றனர். ஆனால் இங்கு சதா காலத்திற்கும் கர்ம பந்தனங்களிலிருந்து விடுபட வேண்டும். மேலும் பாவ காரியத்தின் வேரிலிருந்தும் நீங்க வேண்டும். நாம் இப்பொழுது நல்ல விதையை தெளித்து நல்ல மரம் உருவாக வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஆனால் மனித வாழ்க்கையின் காரியத்தை அறிந்து உயர்ந்த காரியங்கள் செய்ய வேண்டும் அப்படின்றார்.
நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.